சிவன்சார்சரணம். ஏணிப்படிகளில் மாந்தர்கள் பக்கம் இருநூத்தி நாற்பத்தி எட்டில் கடைசி பாராவிலேருந்து படிக்கிறேன். நிற்க. நமது முன்னோர்கள் மோடி எடுப்பதில் வல்லவர்கள். அபூர்வமாக தோன்றி வந்த களவாளிகளையும் மற்றைய குற்றவாளிகளையும் வெளிப்படுத்திவிடக்கூடியவர்கள். உதாரணமாக ஓர் பிரம்பில் மந்திரத்தை ஜெபித்து விட்டுவிட்டால் அது தானாகவே சென்று களவாளியை அடைந்து அவனை தாக்க ஆரம்பித்துவிடும். மற்றொரு மந்திரத்தை ஜெபித்துவிட்டால் களவாடப்பட்ட பொருட்கள் இருக்கும் இடங்களில் மேல் போய் அமர்ந்துவிடும். இத்தகைய பல சாதனைகளில் இவர்கள் தேர்ச்சி பெற்றவர்களாக பிரகாசித்தார்கள். தீய மந்திர மந்திரங்களினால் அவதிப்படுபவர்கள் இவர்களை தரிசித்த மாத்திரத்தில் நிவர்த்தியை ஏற்றுவிடுவார்கள். இவர்கள் தெய்வ உபாசகர்கள். கனவில் தெய்வங்களின் அனுகிரகத்தை அத்தாட்சியுடன் பெற்று வந்தவர்கள். தூய்மையிலும் கடினமான நியமங்களிலும் சற்றேனும் தவறாதவர்கள். இத்தகையவர்களின் காலம் படிப்படியாக மறைந்துவிட்டது. பொதுவாக தேவதை வித்தைகளுள் சிலவற்றில் பயிற்சியை பெறுவதற்கு நேர்மையான முறைகளும் சிலவற்றில் கொடிய பாபங்களுக்கு உள்ளாக வேண்டிய முறைகளும் கையாளப்பட்டு வருகின்றன. இந்த வித்தைகளை தவிர ஏவல் என்ற வித்தையை பில்லி சூன்யம் செயலாற்றுபவர்கள் மேலும் கொடிய பாபத்திற்குள்ளாக வேண்டியவர்களாவர். நிற்க. தெய்வீக மோசடிக்காரர்களுள் ஓர் வகையினரை கீழே கொடுக்கிறேன். இந்த வகையினர்கள் தங்களை முருகன் உபாசகர்கள் என்றும் தேவி உபாசகர்கள் என்றும் ஆஞ்சநேய உபாசகர்கள் என்றும் விளம்பரப்படுத்திக் கொள்வதுண்டு. இவர்களும் படோபடமான தெய்வ பூஜைகளில் பரவசத்துடன் ஆழ்ந்து மக்களை கவர கவர வைப்பதுண்டு. நாம் இவர்களை அணுகினால் ஓர் புஷ்பம், பழம், நம்பர் போன்றவைகளுள் எதையாவது ஒன்றை காகிதத்தில் எழுதி மறைத்து வைத்து கொள்ள சொல்வார்கள். பிறகு தெய்வத்துடன் கலந்து கொள்வதைப் போல் பாவனை காட்டிவிட்டு நாம் எழுதி வைத்திருப்பதை கூறிவிடுவார்கள். சிலர் நெருப்பில் கையை விட்டு மாயாஜாலம் காண்பிப்பார்கள். ஆனால் அத்தகையவருடைய கையை நாம் பிடித்து நம்முடைய வீட்டில் இருக்கும் நெருப்பில் அமுக்கினால் அந்த கை வெந்து பொசுங்கிவிடும். நிற்க. நமது கையில் மூடி வைத்திருக்கும் பொருளை மறைந்து போய் விடும்படி செய்து காட்டுவார்கள். நம்முடைய பெயரையும் குறிப்பிட்டு நாம் வந்திருக்கும் காரணத்தையும் சிலர் கூறுவதுண்டு. இத்தகையவைகளை போன்ற பல அதிசயங்களைக் கண்டு நாம் பிரமிப்புடன் அவர்களிடம் வசப்பட்டு விடுவோம். எனவே குறைகளையும் கஷ்டங்களை கஷ்டங்களையும் கொண்டிருப்பவர்கள் அவர்களை நாட முற்பட்டு விடுவார்கள். ரூபாய் நோட்டுகளை பன்மடங்காக பெருக்கி காட்டும் ஒரு மோசடி வகையும் உண்டு. இவன் ஒரு சில குறிப்பிட்ட வசதியான நபர்களை சாதுரியமாக அணுகி ஓர் தனிமையான அறையில் அந்த நபரிடமிருந்து ஒரு ரூபாய் நோட்டை வாங்கி மேலும் ஜ மேலும் ஜபத்திற்கான ஒரு சில பொருட்களை வாங்கி வரச் செய்து ஏதோ ஜபிப்பதைப் போல காட்டிவிட்டு அந்த ரூபாய் நோட்டை தரையின் மேல் மூடி வைப்பான். சிறிது நேரம் கழித்து மூடியை திறந்து பார்க்கும்போது அந்த இடத்தில் இரண்டு ரூபாய் நோட்டுகள் இருக்கும். இந்த அதிசயத்தை கண்ணுறும் அந்த நபர் மந்திரக்காரனிடத்தில் ஓரளவு வசப்பட்டாலும் அதிகப்படியாக தோன்றின மற்றொரு நோட்டு முன்னே மூணே முக்கால் நாழிக்கு மேல் மறைந்து விடுமோவென்று சந்தேகத்தைக் கொண்டு விடுவான். எனவே மந்திரவாதி அந்த இரண்டு நோட்டுகளையும் அவனிடத்திலேயே கொடுத்துவிட்டுப் போய்விடுவான். இந்த நபருக்கு சந்தேகம் நீங்கியவுடன் தன்னிடமிருக்கும் ரூபாய் கட்டுகளுடன் மந்திரவாதியை அணுகி அதற்குள்ள கட்டணத்தை பின்பு செலுத்தி விடுவதாகக் கூறுவான். மந்திரவாதியோ பெருந்தொகையை பெருக்க வேண்டுமென்றால் பூஜை, ஹோமம், ஜபம் போன்றவைகளை ஒரு சில நாட்கள் வரையில் நடத்த வேண்டுமென்றும் இந்த விஷயம் தம்மி தம்மிருவருக்குள்ளேயே ரகசியமாக இருக்க வேண்டுமென்றும் அதுவரையில் அந்த ரூபாய் கட்டுகள் பூஜையிலேயே இருக்க வேண்டுமென்றும் மேலும் பூஜை நடக்கும் பொழுது அந்த நபரும் தனது பக்கத்திலேயே அமர்ந்திருக்க வேண்டுமென்றும் சாதுரியமாக பேசி நம்ப வைத்து விடுவான். பூஜையும் நடக்கும். ஒரு நாள் இரவில் மற்றவர்கள் தூங்கும் சமயமறிந்து அந்த நபருக்கு பிரசாதத்துடன் தூக்க மருந்தையும் கலந்து கொடுத்துவிட்டு ரூபாய் நோட்டுகளுடன் மறைந்து விடுவான். அகப்பட்டுக் கொண்டால் சிறைவாசம், தப்பித்துக் கொண்டால் அதிர்ஷ்டம். மேலே விளக்கப்பட்டிருக்கும் முறையைத் தவிர இவர்கள் வெவ்வேறு முறைகளை கையாள்வதும் உண்டு. ரூபாய் நோட்டுகளை பெருக்க முடியுமா என்ற ஐயத்தை நீங்கள் கொள்ளலாம். நாம் அந்த வித்தையை கற்றிருந்தால் எத்தனை மடங்கு வேண்டுமானாலும் பெருக்கிக் காட்டலாம். ஆனால் அத்தனை பணம் நமது சொந்த பெட்டிக்குள் இருந்தாக வேண்டும். ஒரு லட்ச ரூபாய்க்குள்ள நோட்டுகளை நமது வசத்தில் வைத்துக் கொண்டிருந்தாலொழிய ஒரு நூறு ரூபாய் நோட்டை ஆயிரம் மடங்காக பெருக்கிக் காட்ட முடியாது. ஓர் நூறு ரூபாய் நோட்டை தரையில் வைத்து ஓர் கூடையினால் மூடிவிட்டால் அந்த வித்தையின் தேவதை நமது பெட்டிக்குள்ளிருக்கும் லட்ச ரூபாயை மாயமாக கூடைக்குள் கொண்டு வந்து வைத்துவிடும். கூடையை திறந்து பார்த்தால் ரூபாய் லட்சம். அது சபையோரை அதிசயிக்க வைக்கும் ஓர் கலை வித்தையாம். ஆனால் இந்த வித்தையை மோசடி முறைக்கு பயன்படுத்துவது பெரும் பாபமாகும். இதேவிதமாக மருந்தெடுத்தல் என்று கூறிக்கொள்ளும் சில மோசடி மந்திரவாதிகளும் சில காலமாக தோன்றியிருக்கிறார்கள். பொதுவாக இக்காலத்தவர்களுடைய புதல்வர்களில் சிலர் பெற்றோர்களிடம் வெறுப்பை ஏற்பதுண்டு. சிலர் பிரம்மை பிடித்தவர்கள் போல் மாறிவிடுவதும் உண்டு. குடும்பத்தில் இத்தகைய குறையை ஏற்பவர்கள் சம்மதி சம்பந்திமார்கள் மருந்து வைத்து விட்டார்களென்றோ அல்லது குடும்பத்தினருக்கு வேண்டாதவர்கள் மருந்து வைத்து விட்டார்களென்றோ தீர்மானித்து விடுவதுண்டு. இத்தகையவர்கள் பாம்பு புற்றுக்குள் எலிகள் நுழைவதைப் போல ஓர் மாந்திரீகனை நாடுகிறார்கள். மந்திரவாதியோ நபர்களை ஆராய்ந்து கண்டுபிடித்து விட்டதைப் போல நடித்துவிட்டு நிச்சயமாக மருந்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று கூறிவிட்டு உங்களுடன் உறவாடி வரும் உங்களது பந்துக்களே மருந்து வைத்திருக்கிறார்கள் என்று ஓர் போடும் போட்டு விடுவான். இந்த சமயத்திலிருந்துதான் பணத்தை இழக்கும் கட்டத்தை சம்பந்தப்பட்டவர்கள் ஏற்க ஆரம்பிக்கிறார்கள். அதாவது தெய்வ பூஜை, ஹோமம், துர்தேவதைகளுக்கு பிரீத்தியானவைகளை அளித்தல், முக்கியமாக கட்டணம் போன்றவைகள் தத்தமவைகளின் பங்கை ஏற்க ஆரம்பிக்கின்றன. இவைகளையெல்லாம் பணியாற்றிக் காண்பிக்காமல் மொத்தமாக கட்டணத்தை மட்டும் கறந்து கொள்வதும் உண்டு. கடைசியாக வாந்தி எடுக்கும்படியான குறிப்பிட்ட ஓர் பதார்த்தத்தை அந்த இலக்கானவர்களுக்கு கொடுப்பது வழக்கமாகும். இதன் காரணமாக இலக்கானவர்கள் வாந்தி எடுப்பார்கள். அந்த வாந்தியில் ஒரு சிறிய கொட்டை பாக்கு அளவுள்ள ஓர் கட்டியான பொருள் வந்து விழும். ஆகாரத்துடன் இந்த மருந்தை கலந்து பரிமாறப்பட்ட பரிமாறப்பட்டதாகவும் பல மாதங்களாக பல மாதங்களாகி விட்டதால் தற்போது அது கட்டியாக மாறிவிட்டதாகவும் மந்திரவாதி உறவினர்களுக்கு விளக்கம் கொடுப்பான். கடைசியாக இனிமேல் உங்களுக்கு கவலை வேண்டாம், எல்லாம் நிவர்த்தியாகிவிடும் என்று கூறிவிட்டு கட்டணத்தை பெற்றுக் கொண்டு போய்விடுவான். ஆனால் குடும்பத்தின் நிலைமை எப்பொழுதும் இருப்பது போலத்தான் இருக்குமே தவிர ஒன்றும் மாறுதல் ஏற்பட்டு விடாது. ஆனாலும் நிவர்த்தி காலம் விதிக்கப்பட்டிருந்தால் அப்பொழுது அவை தாமாகவே விலகிவிடும். வாந்தி எடுக்கும் பொழுது ஒரு கட்டிப் பொருள் விழு விழுவதாக சொன்னேன் அல்லவா? அந்த கட்டிப் பொருள் வயிற்றிலிருந்து விழுவதல்ல, தொண்டைக்கு மேலாக வாயிலிருந்து வாந்தியுடன் விழும் கட்டிப் பொருளாகும். இந்த கட்டியான பொருளை தொழிலாளிகள் தங்கள் வசம் வைத்துக் கொண்டிருப்பது வழக்கமாகும். வாந்தி எடுக்கும் பொழுது இந்த கட்டியை தேவதை வாயில் கொண்டு சேர்த்துவிடும். குறைகளை ஏற்றிவரும் பகுத்தறிவைக் கொண்டவர்கள் கூட இத்தகைய வித விதவிதமான மோசடிகளைக் கண்டு ஏமாறுவதுடன் பொருளையும் இழந்து வருகிறார்கள். இக்காலத்தில் காதல் நோயால் வாடி வருகிறார்களே, அத்தகைய மக்களுக்கு கூட மருந்து எடுக்கும் படலத்தை துவக்க பெற்றோர்கள் முயற்சிப்பதுண்டு. தவிர காதுகளிலிருந்து அழுக்கை, குறும்பை எடுக்கும் நிபுணர்கள் சென்ற பல ஆண்டுகளாக ஜீவனத்தை நடத்தி வந்தார்கள். தற்பொழுது குறைந்து விட்டது. அவர்கள் மெழுகைப் போன்ற ஒரு பொருளை டப்பாவில் அடைத்து வைத்திருப்பார்கள். ஓர் மிளகு அளவு அளவு தேங்க முடியாத ஓர் காதிலிருந்து ஓர் எலுமிச்சங்காய் அளவுள்ள அழுக்கைக்கூட இவர்கள் எடுத்துக் காட்டுவார்கள். இவர்கள் எந்த அளவுக்கு அழுக்கை எடுக்கிறார்களோ அந்த அளவுக்கு டப்பாவிலிருக்கும் மெழுகும் குறைந்து கொண்டே வரும். அதாவது ஓர் குட்டி தேவதையின் மூலம் நடத்தப்படும் ஓர் ஜீவனமாகும். இதே விதமாக ஓர் மெஜிஷியன் ஜ ஜலத்தை தனது வாயிலிருந்து நீர்வீழ்ச்சி போல் கொட்டி காண்பிக்கலாம். ஆனால் கொட்டிக் கொண்டே இருக்கும் இந்த ஜலம் தொண்டைக்கு மேலிருந்தே வெளிவருகிறது. வெளிவரும் ஜலத்தின் அளவு மந்திரவாதியின் குடங்களில் குறைந்து கொண்டே வரும். பொதுவாக ஏமாற்று ஜீவனங்களை நடத்தி வரும் சிலர் நாம் சந்தேகப்படக்கூடிய நபர்களின் அங்க அடையாளங்களை கூறுவதுண்டு. மற்றும் ஒரு சிலரோ எந்த பிரச்சனையின் பொருட்டு நாம் வந்திருக்கிறோம் என்பதையும் பொதுப்படையாக சொல்லிவிடுவதுண்டு. சில மந்திரவாதிகள் வெற்றிலையில் மையிட்டு சிறு பெண்களின் உதவியால் நபர்களின் அடையாளங்களை முற்றிலும் புரியாத வகையில் கூற வைப்பதுண்டு. ஆனால் நாம் எவர்களை நம்முடைய எதிரிகளாக நினைக்கிறோமோ அவர்களைத்தான் அந்த தேவதைகளால் குறிப்பிட முடியுமே தவிர உண்மையான குற்றவாளிகளை கூறிவிட முடியாது. எனினும் நாம் சந்தேகப்படுபவர்கள் குற்றவாளிகளாகவும் இருக்கலாம். எனவே நாம் இக்காலத்தில் மந்திரவாதிகளை அணுகினால் பாவம் அல்லது பண்டம் ஓர் இடம், பழி ஓர் இடம் என்ற ஓர் நிலைமையை ஏற்க நேரிட்டுவிடும். தவிர களவு சம்பந்த சம்பந்தமாக ஆருடம் கேட்கப் போனால்.
அவர்கள் கிடைக்கும், கிடைக்காது என்ற ஒரு பதிலை மையமாகக் கூறிவிடுவார்கள். இரண்டே பதில்களைக் கொண்டிருப்பதால் சில சமயங்களில் சில பதில்கள் பலித்துவிடும். எனவே விளம்பரத்துக்கு அவைகள் உதவியளிக்கின்றன. நிற்க. மானிடர்களின் நோக்கங்களையும் பேரார்வங்களையும் நிறைவேற்றி வைப்பவர்களும் உபாதைகளை நிவர்த்திப்பவர்களும் குறைகளைத் தீர்ப்பவர்களுமான மோசடி மந்திரவாதிகளை அணுகுபவர்கள் அவர்களை உத்தரவாதம் கேட்கப் போவதில்லை. அல்லது மந்திரவாதி நிவர்த்தியளித்துவிட்டு பின்பு கட்டணத்தை வாங்கிக் கொள்ள ஒப்புக் கொள்ளப் போவதுமில்லை. மந்திரம் முடிந்தவுடன் பலன் கிட்டப் போவதில்லை. மந்திரவாதிகளும் நம்முடைய பணத்தை திருப்பிக் கொடுக்கப் போவதில்லை. மேலும் மந்திரவாதிகளிடத்தில் விரோதத்தைக் கொள்ள மற்றவர்களும் பயப்படுவார்கள். வைத்தியர்களை அணுகுவதிலும் வைத்திய சிகிச்சையும் முற்றிலும் மாறுபட்டதாகும். ஓர் உடல் உபாதை வைத்தியத்தின் மூலம் நிவர்த்தியாக வேண்டுமென்று விதிக்கப்பட்டிருந்தால் அந்த உபாதையின் விதி அத்துடன் முடிவடை முடிவடைந்து விட்டதாகக் கொள்ள வேண்டும். ஆனால் மந்திர சிகிச்சையின் போது ஓர் நிவர்த்தி அகஸ் அகஸ்மாத்தாக ஒத்துக் கொண்டு விட்டால் அந்த சமயத்தில் விதி முடிவடைந்து விட்டதாகக் கொள்ள வேண்டுமே தவிர மந்திரத்தால் நீங்கி விட்டதாகக் கொண்டு விடக்கூடாது. மேலும் ஓர் நிவர்த்திக்கு எந்த வித விதாயங்களையும் நாடாமலிருந்தாலும் விதி முடிவ முடிவடையப் போவதாக இருந்தால் அந்த சமயத்தில் தானாகவே நீங்கிவிடும். அதாவது கஷ்ட நஷ்டங்கள் மாறிவிடும். இதே விதமாக அதிர்ஷ்ட காலம் ஆரம்பிக்கும் பொழுது எவராலும் அதை தடுத்து நிறுத்திவிடவும் முடியாது. நிற்க. மாஜிக் வித்தைகளை தெய்வீகத்தைப் போல் பயன்படுத்தும் சிலர் தங்களை தெய்வீக புருஷர்களைப் போலவும் அவதாரங்களைப் போலவும் காட்டிக்கொள்ளும் அளவுக்கு துணிந்து விட்டதாக கூறினேன். இவர்கள் சென்ற ஜென்மத்தில் செயலாற்றிய சில புண்ணிய செயல் களின் பலனாக இந்த ஜென்மத்தில் உலக போகங்களைக் கொண்ட யோகத்தை ஏற்பவர்களாவார்கள். ஆனால் இதே மகாபாபிகள் அடுத்த பல மானிடப் பிறவிகள் வரை வரையில் தாங்க முடியாத வாழ்க்கை தவிப்புகளுக்கு பலியாகப் போகிறவர்கள். இவைகள் ஒருபுறமிருக்க, புஷ்பங்கள் முற்றிலும் பறிக்கப்பட்டுவிட்ட ஓர் பூச்செடியிலிருந்து மீண்டும் புஷ்பங்களை பறிப்பதைப் போல் போல ஒரு மந்திரவாதி காட்டலாம். அந்தச் செடியில் ஒவ்வொரு முறை கை வைக்கும் போதும் ஒவ்வொரு புஷ்பமாக மந்திரவாதியின் கையில் வந்தடையும். ஆனால் எத்தனை புஷ்பங்கள் பறிப்பதைப் போல் அவன் காட்டுகிறானோ அத்தனை புஷ்பங்களை மந்திரவாதியின் வசத்தில் வேறு எங்கேயாவது வைத்திருக்க வேண்டும். தங்களுடைய தெய்வீகத்தை காட்டிக்கொள்ளும் புனித போலிகள் இத்தகைய முறையையும் பயன்படுத்துவதுண்டு. இதே விதமாக ஓர் வீடு முழுவதும் அத்தர் வாசனை கமகமவென்று மணக்கும்படியாகவும் செய்யலாம். அத்தர் கைவசத்திலிருந்தால்தான் தேவதையின் மூலம் எந்த இடத்திலும் வீச வைக்கலாம். தவிர மந்திரவாதிகள் மற்றொரு உபாயத்தையும் பயன்படுத்தி வருகிறார்கள். பொதுவாக குடும்பங்களில் சம்பவிக்கும் அல்லது நிகழ்ந்து வரும் மனக்லேசமான கஷ்ட நஷ்டங்களுக்கு இலக்காகி வருபவர்கள் இவர்களை அணுகும் வழக்கத்தைக் கொண்டு வருகிறார்கள். இந்த நிவர்த்தியாளர்களோ உங்களுக்கு இன்னல்கள் விளைவிக்க வேண்டியதின் பொருட்டு உங்களிடத்தில் அனுகூலமாக பழகி வருவதைப் போல காட்டிக் கொள்பவர்கள். ஓர் மந்திரவாதியின் மூலமாக தயாரிக்கப்பட்ட சில வஸ்துக்களை உங்கள் வீட்டுக் கொல்லையில் புதைத்து வைத்திருக்கிறார்கள். அவைகள் அவ்விடத்தில் இருக்கும் வரையில் உங்களுக்கு ஏதாவது நலக்குறைவுகள் ஏற்பட்டுக் கொண்டேதான் இருக்கும். நிவர்த்தி ஏற்பட வேண்டுமானால் பூஜைக்கும் தக்ஷணைக்கும் இவ்வளவு செலவாகும். பூஜை முடிந்தவுடன் புதைக்கப்பட்டிருக்கும் இடத்தை தெய்வம் என்னிடத்தில் அறிவித்துவிடும். நானே நேரடியாக வந்து அந்த அசுப வஸ்துக்களை எடுத்துக் காண்பிக்கிறேன் போன்ற உறுதிமொழிகளை கொடுத்து விடுவான். குறைப்பட்டவனோ யாவற்றுக்கும் ஒப்புக் கொள்வான். நிவர்த்திக்கான பூஜைகளை முடித்துக் கட்டிய பிறகு குறைப்பட்டவனுடைய வீட்டுத் தோட்டத்தில் தனக்கிஷ்டமான ஏதாவது ஓரிடத்தில் ஓர் சிறிய குழியைத் தோண்டுவான். பிறகு சற்று யோஜனை செய்வது போல் பாவனை செய்வான். மற்றொரு இடத்தில் தோண்டுவான். அப்படி தோண்டும் போதே ஒரு கத்தை மயிர்கொத்து, எலும்புத் துண்டுகள், வதங்கி உலர்ந்த எலுமிச்சம்பழம், சாம்பல், கரித்துண்டுகள் போன்றவைகளை வீட்டோரின் கண் எதிரிலேயே எடுத்துக் காண்பிப்பான். இவைகளைக் கண்டதும் வீட்டுக்காரர்கள் இவன் கூறியதை அப்படியே நம்பிவிடுவார்கள். ஆனால் அந்த மயிர்க்கத்தைகள் அந்த இடத்தில் புதைக்கப்பட்டிருந்தனவா என்பதே தற்போதைய பிரச்சனையாகும். அவைகள் அந்த இடத்தில் புதைக்கப்பட்டவைகள் அல்ல. நான் முன்பு ஓரிடத்தில் கூறியிருப்பது போல அவைகள் மயிர்க்கத்தை, எலும்பு முதலியன குழி தோண்டும் போது அற்ப தேவதையினால் அவனுடைய கையில் கொண்டு சேர்க்கப்படுபவைகளாகும். அதாவது அந்த வித்தையை பயின்றவர்கள் அதற்குற்ற தேவதையை ஸ்மரித்தால் அந்த தேவதை தாங்கள் கோரும் பொருள்களை ஒரே நொடியில் அவர்கள் இருக்கும் இடத்தில் கொண்டு சேர்த்துவிடும். ஆனால் அந்த பொருள்களை அவர்கள் முன்பே தயாரித்து வீட்டில் வைத்திருக்க வேண்டும். எனவே மாஜிக் மேஜிக் வித்தையை மோசடி வித்தைக்கு பயன்படுத்தும் அக்கிரமங்களில் இதுவும் ஓர் விதமாகும். இவைகளைத் தவிர உயர்ந்த பயிற்சியை பெற்றவர்கள் வேறு சில சோதனை சாதனைகளை செய்து காட்டலாம். அதாவது தங்களை தெய்வீகம் பொருந்தியவர்களாக நம்பி வரும் பக்தர்களின் வீட்டில் தொங்கவிடப்பட்டிருக்கும் தங்களது படங்களில் விபூதியையோ குங்குமத்தையோ மற்றைய சிலவற்றையோ படிய வைத்து காண்பிக்கலாம். தவிர தன்னிடத்தில் அசைக்க முடியாத தெய்வீக நம்பிக்கையை வைத்திருக்கும் சில குடும்பங்களில் எவராவது ஒருவருக்கு நினைவற்று போகும்படியான ஓர் நிலைமையை ஏற்படுத்தலாம். அப்பொழுது அந்த குடும்பத்தினர் டாக்டரை வர வரவழைத்து பார்ப்பார்கள். டாக்டரோ இந்த நோயை புரிந்து கொள்ள முடியாமல் தயங்கி நிற்பார். இதை காணும் குடும்பத்தினர் தங்களுடைய குருவை தியானித்து பிரார்த்தித்துக் கொள்வார்கள். உடனே அவன் சுயநினைவை அடைந்து விடுவான். இத்தகைய நினைவற்ற நோயை ஓர் குறிப்பிட்ட நேரம் வரையில்தான் இயங்க வைக்க முடியும். அதற்கு பிறகு தானாகவே அது நீங்கிவிடும். இத்தகைய உயர்ந்த வேலைகளில் தேர்ச்சி பெற்றவர்கள் இவைகளின் மூலமாகவும் விளம்பரமாவதுண்டு. சற்று கடுமையான தேவதைகளால் இவைகள் செயலாற்றப்படுபவைகளாகும். இத்துடன் வினைப்பயன்கள் குறைய என்ற பகுதி இருநூத்தி ஐம்பத்தி ஏழாம் பக்கத்தோடு நிறைவடைகிறது. சிவன்சார் திருவடிகளே சரணம்.